மேடம், டிஎம்கேவோட ஆட்சி மூன்று ஆண்டுகள் முடிஞ்சு நான்காவது ஆண்டுல தொடங்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எலெக்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். ஏன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. ஒரு மாதத்துல ரிசல்ட் வந்துடும். கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க அந்த தனக்கு தானா கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, மக்கள் தான் கொண்டாடலையே, நம்மளே நம்மளை கொண்டாடிடலான்னு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு.
மேடம், அதே போல தமிழின பெருமை அஹ், பெருமையை காக்கணும்னாக்கா காங்கிரஸோட அஹ், அஹ், உறவை முறிச்சுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து மு- முதல்வருக்கு வந்து சவால் விட்டுருக்காரு.
என்னங்க?
ஆஹ், தமிழின பெருமைகளை வந்து காக்கிறதுக்காக ஆஹ், காங்கிரஸோட உறவை முறிச்சுப்பாரா த- தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு.
ஆ.
நான் இது ஆஹ், பிரதமர் மோடி.
அதுதாங்க, இது முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியமா இருக்கான்னு பாப்போம். அஹ் பிரதமர் ஒரு சவால் விட்டிருக்காரு, முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கா? அதே மாதிரி இவ்வளவு பெரிய சவால் விடும்போது காங்கிரஸுக்கு திமுகவே வேண்டாம் சொல்லிட்டு எங்களை தனி எங்களால தனியா நிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கா? இன்னைக்கு இந்தியா பிளாக்ல வந்து நாங்க தான் ஜெயிக்க போறோம், ராகுல் காந்தி தான் பிரதமரா வர போறாருன்னு நான் சொல்லக்கூடியவங்க ஏன் தமிழ்நாட்டுல வந்து அவங்களால தனியா நிக்க முடியல? ஏன் ராகுல் காந்தி அவருடைய அமேதியில இருந்து நிக்க முடியல? ஏன் பிரியங்கா காந்தி போட்டியிடல? சோ ராய்வலியில சோனியா காந்தி நிக்க.
வெற்றி வாய்ப்புலாம் எப்படி மேடம் இருக்கு?
நாலாம் தேதி தெரிஞ்சிரும், நாலாம் தேதி தெரிஞ்சிரும். நாங்க கிளியரா இருக்கோம். அப்கி பார் சார் சோ பார்.